அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு டிஃபன் சாம்பார் தாங்க செஞ்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கத்திரிக்காய் பருப்பு வச்சு செஞ்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 50 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அந்த துவரம் பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து இதிலேட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இது பாருங்க, முங்குறதை விட கொஞ்சம் மேலே கொஞ்சம் அதிகமாட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரேஷன் பருப்புனால வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் அடுத்து வந்து அந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே இப்போ ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மல்லி வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ஒரு 2 3 4 5 செகண்ட் வறுத்துட்டு அடுத்து இதில் வந்து ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அடுத்து வந்து இதில் கொஞ்சம் பச்சரிசி, அரை ஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அதையும் வறுத்துட்டு அடுத்து இதில் கொஞ்சமாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இது வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு கொஞ்சமாட்டு பெருங்காய பொடி இதையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாங்க இது ரெண்டையும் சேர்த்துக்கணும். பாருங்கள், 2 ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதையும் வறுத்துக்கோங்க. அந்த சூட்லேயே இந்த ரெண்டுமே நல்லா வறுத்துரும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இப்போ இதிலேட்டு ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது பாருங்கள், ஒன்று ரெண்டாக வந்து பொடி பண்ணி எடுத்துருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். நல்லா வாசமாக இருக்குது இந்த சாம்பார் பொடி வந்து. இப்போ இதில் 2 தக்காளி, பெரிய தக்காளியாக 2 தக்காளி சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இது வந்து தக்காளி வந்து இந்த மசாலாவோடய அரைச்சி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் வதக்கினாலும் சரி தான், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் வந்து அரைச்சி சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மசாலாவோடய அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து பருப்பு வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், பருப்பு வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கணும். பருப்பு வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ வந்து சாம்பார் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மண் பாத்திரம் தாங்க வச்சுருக்கேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஒரு 2 காஞ்ச மிளகா, 2 அல்லது 3 காஞ்ச மிளகா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் கூட கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்ல எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து ஊற்றிக்கலாம் இதில். அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி வந்து ஒரு அரை கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது வந்து கொஞ்சம் கொதி வந்த பிறகு இதில் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வரும்போது இப்போ வந்து நான் ஒரு 150 கிராம் கத்திரிக்காய் வந்து பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் உருளைக்கிழங்கு, கேரட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வேகணும். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா கரைஞ்சிற மாதிரி வேகணும். இல்லைன்னா உங்களுக்கு குக்கரில் வேணால் ஒரு 2-3 விசில் வச்சு விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ இதில் நான் வந்து பருப்பு வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ இந்த மசாலா வந்து இந்த சாம்பார் வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கிறேன் நான். புளிக்கரைசல் அதிகமாக ஊற்றாதீங்க, ஏன்னா நம்ம தக்காளி நான் பெரிய தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் இப்போ நல்லா கொதிக்கும் போது இதில் கொஞ்சமாக மல்லித்தழை வந்து நான் வந்து தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ரசம் மாதிரியெல்லாம் இருக்காது, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சாம்பார் வந்து அது இருக்க இருக்க வந்து கொஞ்சம் திக்காகிடும் இந்த சாம்பார். ஏன்னா பருப்பு அரிசியெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால். அவ்வளோதாங்க, சூப்பரான டிஃபன் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.